தத்த காலத்துல வெளிப்படுத்தலாம். தத்த காலம் இருந்தாலும் ஜீவன் அந்த சுரங்கள் இருந்தா தான், அந்த வார்த்தைகள் இருந்தா தான், சாகித்யம் இருந்தா தான் ஒரு ராகத்தோட அழகை நம்ம அந்த சாகித்யம் அந்த கீர்த்தனை மூலம் வெளியில கொண்டு வரோம். அதை தான் மிகப்பெரிய வாகைக்காரர்கள் தமிழ் மூவர்.
ரசா.
சரி ரிக ரிக கம கம ம ப ம ப பத பத தனி தனி நி ச ச நி நி தனி த த ப த ப ப ம ப ம ம க ம க க ரி க ரி ரி ச. அந்த நீ ஒரு சின்ன ஒரு ஒரு இழையில கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அது வேற ராகம் ஆயிடும். கானமூர்த்தின்னு ஒரு ராகம். நான் சொன்ன மாதிரி எத்தனையோ திரையிசை பாடல்கள் சாகாவரம் பெற்றிருக்கிறது காரணம் இந்த இந்த ரா ஸ்வரங்கள் வந்து கடிவாளமாக இருந்திருக்கு இசையமைப்பாளர்களுக்கு. அந்த கடிவாளம் கொடுத்ததுனால தான் இசையமைப்பாளர்கள் அதை உணர்ந்து பண்ணியிருக்காங்க. எதுவுமே கல் தோன்றி மண் தோன்றா காலம் முன்னாடியே கர்நாடிக் மியூசிக் வந்துருச்சு. அனகாமலர் பன்னகாபரண அனகாமலர் பன்னகாபரண அரகுரு பராத் பரசூபகர கனகாங்க கா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள். இன்னைக்கு டாக்டர் நாராயணன் அவர்கள் நமக்காக எந்த சூப்பரான ராகம் குறித்த விளக்கங்கள் கொடுக்க போறாரு. வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் பத்தி சொல்ல போறீங்க? எந்த ராகத்தில் இடம்பெற்ற அழகான பாடல்களையும் பாடி எங்களுக்காக பாடி மகிழ்விக்க போறீங்க?
இன்னைக்கு ஒரு அழகான ஒரு அற்புதமான அவுட்ஸ்டாண்டிங் யூனிக் ராகம், ரேர் கனகாங்கி.
கனகாங்கி. ஓ,
எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்கள்ல இது முதல் ராகம்.
ஒன் கனகாங்கி, டூ ரத்னாங்கி அப்படின்னு பாட்டு கிளாஸ்ல சொன்ன ஞாபகம் வருது.
ஆ அந்த மாதிரி கரெக்ட் இல்லையா? அந்த கனகாங்கி ஒரு ஹாண்டிங்கான ஒரு ராகம், ரொம்ப ஹாண்டிங்.
ஆ
அதாவது என்ன சொல்றது, ஒரு மிஸ்டிக்கல், ஒரு மித்திக்கல், ரொம்ப அழகாக இருக்கும். அதை பாடுறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய சவால். ஏன்னா இதில் வந்து பிளெயின் நோட்ஸ் தான், இதில் கபங்கங்கள்லாம் கிடையாது. ஆரோகணம் ரசிகர்களே உங்களுக்கு சொல்கிறேன். சரிகா பதனி சனித பமகரி சரி கா மா பாதானி சனித பமகரி சனித ப.
ஓ, வெஸ்டர்ன் ஃப்ளேவர் தெரியுது இல்ல டாக்டர்? இதுல கொஞ்சம் கொஞ்சம்
வெஸ்டர்ன், அது சங்கராபரணம். இதில் வந்து வெஸ்டர்ன் ஃப்ளேவரை விட பிளெயின் நோட்ஸ் என்ன எல்லாமே சரி, எல்லாம் சின்ன சாரி.
Plain notes. ஆ,
டெக்னிக்கலாக சொல்லணும்னா சொல்லலாம், ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லணுமா சிம்பிளாகவே சொல்ல.
நம்ம சிம்பிளாவே போயிடலாம். ஆ,
சரி சின்னரி சரிகா சின்ன சின்னகா எல்லாமே லோ நோட்ஸ் இருக்கிறதுலே லோ ப்ரொஃபைல் நோட்ஸ். அதெல்லாம் சேர்றதுனால ஒரு மாதிரி ஒரு ப்ளூஸ், ஒரு மாதிரி ஹாண்டிங்காக இருக்கும்.
ஒன். ஆ,
அந்த மாதிரி ஹாண்டிங்காக இருக்கக்கூடிய ராகங்கள் பார்த்தோம்னா ஆகிரி, வகுலாபரணம். நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் வகுலாபரணம், அது அந்த வகுலாபரணம் வகைராவை சேர்ந்தது தான் கனகாங்கி.
ஆமா. ஓகே.
ஆனால் ரொம்ப அழகான ராகங்க. சரிகா மா பாதானி சனி த பமகரி சரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச நி நி த த ப ப ம ம க க ரி ரி ச சரி ரி க க ம ம ப ரி க க ம ம ப ப த க ம ம ப ப த த நி ம ப ப த த நி நி ச. இது பாடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாமே ஒரு டிப்ரெசிவ் நோட்ஸாக இருக்கிறதுனால கரெக்டாக அந்த விட்ட நோட்ஸ்லேருந்து அதை எடுத்து பாடணும்.
ஆ
சரி க ரி க ம க ம ப ம ப த ப த நி த நி த த நி த நி த ப த ப ம ப ம க ம க ரி க ரி ச சரி ரி க ரி க க ம க ம ம ப ம ப ப த ப த த நி த நி நி ச ச நி நி த நி த த ப த ப ப ம ப ம ம க ம க க ரி க ரி ரி ச. அந்த நீ ஒரு சின்ன ஒரு ஒரு இழையில கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அது வேற ராகம் ஆயிடும். கானமூர்த்தின்னு ஒரு ராகம். சரி க ம ப த நீ ச நி த ப ம க ரி, இது கானமூர்த்தின்னு ஒரு ராகம்.
ஆ
இந்த நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக சரி க ம ப த நீ ப த நீ ச நி த ப ம க ரி, தன்னடக்கத்துக்கு பேர் போ, தன்னடக்கத்தை மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா கனகாங்கி.
ஆ
சரிகம பதனி, எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, நான் ரிஸ்கெல்லாம் எடுக்கல. சரிகம பதனி இல்லை நான் எடுக்கிறேன் ரிஸ்க்கு. சரிகம பதனி நான் வரேன் அப்படின்னா அது கானமூர்த்தி. புரியுதா அது?
ஆ
அதனால கீர் இது எப்படி இந்த ராகம் சுரங்களாக நீங்கள் கேட்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி உங்களுக்கு இருக்கு இல்லையா? அதனால தான் கீர்த்தனைகள்னு ஒரு வடிவத்தை கொண்டு வந்தாங்க பெரியோர்கள், வாகையக்காரர்கள்ங்கிறோமே. நல்ல நல்ல கீர்த்தனைகளை அந்த சொற்களோடு அந்த ராகங்களுக்கு பிணையும் போது சொற்களை வச்சு அந்த ராகத்தோட அழகு இன்னும் ரெட்டிப்பாக வெளியிடும், வெளி மெருகேற்ற முடியும்.
மெருகேற்ற முடியும் இன்னும். ம்.
அப்போ ஒரு ராகத்தை ஆன்னு நான் வந்து அகாரத்தில் பாடிட்டே இருந்தால் அந்த ராகம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய வெகுஜனங்களுக்கு ரீச் ஆகணும்னா
முக்கியமா பாவம் வெளிப்படுத்த முடியாது சொற்கள் இல்லை என்றால்.
ஆ சொற்களே இல்லை என்றால் சொற்கள் தத்த காலத்தில் வெளிப்படுத்தலாம்.
ஆ
தத்த காலம் இருந்தாலும் ஜீவன் அந்த சுரங்கள் இருந்தால் தான், அந்த வார்த்தைகள் இருந்தால் தான், சாகித்யம் இருந்தால் தான் ஒரு ராகத்தோட அழகை நம்ம அந்த சாகித்யம் அந்த கீர்த்தனை மூலம் வெளியில் கொண்டு வ- அதை தான் மிகப்பெரிய வாகையக்காரர்கள் தமிழ் மூவர், முத்து தாண்டவர், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, அதே மாதிரி சங்கீத மும்மூர்த்திகள் தியாகையர், தீக்ஷதர், ஷியாமா சாஸ்திரி, சுத்தானந்த பாரதி, பாரதிதாசன், எத்தனை பேர், பா மகாகவி பாரதியார், நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம்.
ஆமா, ரசா. பாரதியார். ஆ
அப்புறம் மழவை சிதம்பர பாரதி, ஊத்துக்காடு வெங்கடகவி, எத்தனை பேர் எத்தனை பேர், பெரியசாமி தூரன் அவர்கள், அப்புறம் கணபதி ஸ்தபதி ஸ்தபதி சுவாமிகள், அவரும் எத்தனை கணபதி ஸ்தபதினு ஒருத்தர் ரொம்ப அழகாக அருமையான கீர்த்தனை, அதையும் நான் அப்பப்போ சொல்லி காமிக்கிறேன், ஆபோகிலெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் எத்தனையோ பேர் எக்ஸ்ட்ரா. அப்புறம் அம்புஜம் கிருஷ்ணா அவர்கள். மக்களே, திரையிசையை தாண்டி பெரிய பெரிய இசை மேதைகள் எத்தனையோ நமக்கு பொக்கிஷத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. எத்தனை கீர்த்தனைகள், எத்தனை தமிழ் உருப்படிகள். அந்த கோபாலகிருஷ்ண பாரதி ஐயா எவ்வளோ அவரை பற்றி, தண்டபாணி தேசிகர், இவங்கெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம்.
சொல்லிட்டே போலாம், அவ்வளோ Endless list.
Gopalakrishna Bharathi ஐயாலாம் தமிழ் அப்படி ஒரு தமிழ் அப்படியே உருகி உருகி சிவபெருமானை நினச்ச உருகி உருகி பண்ணியிருக்கார். நம்ம அதில் எத்தனையோ கீர்த்தனைகள் நான் வந்து எத்தனையோ எபிசோட்ஸில் சொல்லியிருக்கேன்.
ஆமா,
நான் கனகாங்கி வரும்போது கீர்த்தனை நான் பாடி காமிச்சா அவரோட அழகு தெரியும் உங்களுக்கு. சரி க ரி க ம க ம ப ப ம ப த த ப ப த ம ம ப க க ம ரி ரி க ச ச ரி நி ரி ச ச ரி ரி க க ம ம ப ப த த ப ப ம ம க க ம ப த ம ப ம த ப த ம ப க க ம ப த ம ப ம க ரி ச நி ரி ச நி த ப ப ப த த நி நி ச ச ரி ரி க க ம ம ப ப த த ம ப ப க க ம ரி ரி க ச ச ரி நி அப்படி பாடிட்டே போகலாம். இதில் முக்கியமாக உன்னால் முடியும் தம்பி படத்தில் ரீ ரெக்கார்டிங் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் கனகாங்கி தான் வந்து தீம் மியூசிக்காக யூஸ் பண்ணியிருப்பார் ராஜா சார். ஒரு கான்ஃப்ளிக்ட் பிட்வீன் அப்பாவுக்கும் பையனுக்கும் வரும். அதாவது ஜெமினி கணேசன் சார் கணேசன் சாருக்கும் கமலஹாசன் சாருக்கும் வரும்போதெல்லாம் இவங்க இன்ட்ராக்ஷன் அப்போ கனகாங்கி தான் ஃபுல்லாக ரொம்ப அது என்ன ஒரு தாட் பாருங்க, என்ன அழகாக நாவலாக அதை யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. பதமா பகாம பா தரரரரி. இப்போ இன்னைக்கு நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணீங்கன்னா ரசிகர்களே, இந்த கனகாங்கியை தான் அவர் வந்து தீம் மியூசிக்காக அதை யூஸ் பண்ணியிருப்பார். எஸ்பெஷலி இந்த ஃபாதர் சன் கான்ஃப்ளிக்ட் அப்போ அது வரும். அது எப்பெல்லாம் ஜெமினி கணேசன் சாரும் கமலஹாசன் சாரும் மீட் பண்ணுறாங்களோ இது வரும். அது இது நான் நைன்த்து படிக்கும்போது இந்த படத்தை பார்த்தது. அப்போ எனக்கு ராகங்களை பற்றி அவ்வளோ தெரியாது. ஆனால் எவ்வளோ ஆணித்தரமாக மைண்டில் ஏறி இருக்கு பாருங்க. அதுதான் அந்த power of Carnatic music. So அந்த மாதிரி இப்போ இதில் ஒரு அருமையான உருப்படி ஒன்று இருக்குது. இதை பாடினா தான் இதை இயற்றியது கோட்டீஸ்வரையர் கவிக்குஞ்சர பாரதின்னு சொல்லுவோம். என்னுடைய குருநாதர்கிட்டேருந்து நான் டைரெக்டாக கற்றுக்கிட்டது. நான் சொன்னேன் இல்லையா, விவாதி ராகங்கள் காலம் சென்ற சங்கீத மாமேதை கலா ஆச்சரியா திருவாளர் எஸ் ராஜமையா அவர்கள் என்னுடைய குருநாதர் மகாகுரு. அவர் வந்து இதெல்லாம் இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக கனகாங்கியில் ராகந்தான பல்லவி பாடுவார், எஃபர்ட்லெஸ்ஸாக பாடுவார். அப்படி ஒரு மேதமை அதில் ரிசர்ச் பண்ணிடு அவர் கற்றுக் கொடுத்த ஒரு கீர்த்தனை கனகாங்கக்கா கனகாங்கக்கா சுகா குஹா கனகாங்கக்கா சுகா குஹா கனகாங்கக்கா சுகா குஹா தினம் காமுருகா தினம் காமுருகா திருமால் மருகா கனகாங்க கா. என்ன ஒரு பியூட்டி! அந்த ஒரு பிடி போதுமேங்க. கனகாங்க கா. இன்னொரு தடவை பாடுறேன். கனகாங்ககா சுகா குஹா திருமால் தினம் கா முருகா காப்பாற்று முருகா திருமால் மருகா. வார்த்தைகள் கனகாங்க கா சுகா குஹா. அதாவது ஹிந்துஸ்தானி இசை வல்லுநர்களை பற்றி நம்ம சொல்கிறோம், எப்படி ஸ்ருதி சேர்ந்து அப்படி கண்ணை மூடிட்டு பாடுறாங்கன்னு. நம்ம கர்நாடிக்கில் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டோம்? இதை பாடும்போது எவ்வளவு கார்வை பாருங்கள், நிறுத்தி பாடணும், அவசரப்படக்கூடாது. கன காங்க கா சுகா குஹா கன காங்க கா சுகா குஹா தினம் காமுருகா தினம் காமுருகா திருமாமருகா கனகாங்க கா மகா லைனிங் நோட் மகா கம பத ப மக கம பத நீ த ப மக கம பத ம ப க ம க ப ம ப ம க ரே சரி க ரி க ம க ம ப ம ப த ப த நீ த த ப ப ம க க ம ப த ப ம க ப ம க ரே க ரே க ரே ச நீ கரி ச நீ த கரி ச நீ த ப த நீ சா.
ஸ்வரங்களை வைத்து ராகத்தின் தேர் செலுத்துவது மாதிரி இருக்கு. அது நம்ம லைட்டா விட்டுட்டோம்னா அது வேற இடத்துக்கு நம்மளை கூட்டின்னு போயிடும்.
கரெக்ட். இந்த குதிரையோட கடிவாளம் மாதிரி சுரங்கள், அந்த கடிவாளம் இருந்தால் தான் அந்த கீர்த்தனைக்கு ஒரு டிசிப்ளின் கிடைக்கும், ஒரு உருவம் கிடைக்கும், ஒரு அமைப்பு கிடைக்கும்.
அவ்வளோ ஆ
இப்போ அதாவது ஏன் கர்நாடகா சங்கீதம், ஹிந்துஸ்தானி சங்கீதம் ஆகச் சிறந்த இசை உலகத்துலன்னா, வரமுறைக்குட்பட்டு நம்ம கற்பனையை காமிக்கணும். இஷ்டம் போல பாடிட முடியாது, தோணுனபடியெல்லாம் பண்ணிட முடியாது. இதுன்னா இப்படித்தான், அதான் கிளாசிசம். இப்போ நம்ம சொல்கிறோம், the greatest legendary cricketer Sachin Tendulkar classic batsman ஏன் சொல்கிறோம்? இப்படின்னா இப்படி தான், இஷ்டம் போல் தோணுனபடி ஷாட் அடிக்கிறது ஒத்துக்க மாட்டேங்கிறோம். ஏன் அவர் இன்றைக்கும் ஒரு லெஜெண்டாக இருக்கார்? கிளாசி, லட்சணமாக இப்படின்னா இப்படி, இதுதான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரமுறை கொடுத்து ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டோன்னா எந்த ஆர்ட்டுக்குமே ஒரு வேல்யூ இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், any art it should be given a formula.
நிச்சயமா.
அந்த ஃபார்முலா பேஸ் ஃபவுண்டேஷன் இல்லாமல் இன்னைக்கு நீ வரியா உனக்கு தோணுனபடி பண்ண, இன்னைக்கு நீ உன உனக்கு தோணுனபடி பண்ணால் அது நிற்காது. ஒரு இலக்கணத்தை நம்ம அடிப்படையாக வச்சுட்டு பண்ணோம்னாக்கா அது என்றைக்குமே வேல்யூ. அதனால தான் நான் சொன்ன மாதிரி எத்தனையோ திரையிசை பாடல்கள் சாகா வரம் பெற்றிருக்கிறது காரணம் இந்த இந்த ரா ஸ்வரங்கள் வந்து கடிவாளமாக இருந்திருக்கு இசையமைப்பாளர்களுக்கு. அந்த கடிவாளம் கொடுத்ததுனால தான் இசையமைப்பாளர்கள் அதை உணர்ந்து பண்ணியிருக்காங்க. எதுவுமே கல் தோன்றி மண் தோன்றா காலம் முன்னாடியே கர்நாடிக் மியூசிக் வந்துருச்சு. ஸோ அதனால் எது ஒரு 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 சராசரி மனிதன் எவ்வளோ பெரிய இசை மேதையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தானாக வந்துருமா? வராது. இது வந்து இறை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது அதை நீங்கள் எந்த இறைவன் வேணாலும் சொல்லுங்கள், நான் வந்து இறைவனை நான் ஸ்பெசிஃபை பண்ணல, இறைவன் மூலியமாக வந்த ராகங்கள் தான் இதெல்லாம், சுரங்கள்லாம் உண்டா இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இதுக்கு நதி மூலம் ரிஷி மூலம் கிடையாது. அப்போ ஒருத்தர் வந்து எனக்கு ராகமெல்லாம் தெரியாது, எனக்கு தோணுபடி பண்ணுறேன்னா உனக்கு எப்படி தோணும்? உன் மைண்டில் அது ஏற்கனவே நீ கேட்டிருப்ப, உன் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிறதுனால தானே வருது உனக்கு. அதை நான் ஆணித்தரமாக நம்புகிறேன் மேடம்.
நிச்சயமா நிச்சயமா.
உண்டா இல்லைங்களா? என்றைக்குமே நான் வந்து பாரம்பரியம், நம்ம ஹெரிட்டேஜ், அதை நான் ரொம்ப மதிக்கிறோம். அது இல்லாமல் தாய் தந்தையர் முன்னோர்கள் இல்லாமல் நம்ம கிடையாதுங்கிற மாதிரி தான் கர்நாடக சங்கீதம் இல்லாமல் இசையே கிடையாது.
நிச்சயமா. இசை என்பது இறைவனுக்கு சமம். அப்படியே உணர்ந்தால் போதும், நாம் அதோடு லயித்து விடலாம் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா?
லைட் விடலாம்.
ஆ ஆ
இதில் சரணம் பாருங்க, கணக்காங்க. அனகாமலர் பன்னகாபரண அனகாமலர் பன்னகாபரண அரகுரு பராத் பரசூபகர கனகாங்க கா. இப்போ சுரமாக பாடும்போது அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்கெலிட்டனாக தான் பார்த்தோம். இந்த சாகித்யத்தோடு இணையும் போது என்ன ஒரு அழகு பாருங்க, என்ன ஒரு பாவம், என்ன ஒரு ரக்தி இருக்கு பாருங்க. அனகாமலர் பன்னகாபரண அரகோரு பராத் பரசூபகர கனகாங்க கா. இன்னைக்கு ஃபுல்லாக சுரம் பாடலாம்.
ஆ
கம பத மம பத மம கம பத ம ப ம க ம ப ம ம ப ம க ரி கண்ண காங்க கா. ஈஸியாக பாடலாம். அந்த நோட்ஸு, அந்த ராகத்தோட பியூட்டியை தெரிஞ்சிட்டோம்னா, அந்த நோட்ஸோட அந்த வீரியத்தை தெரிஞ்சிட்டா நம்ம ஈஸியாக பாடலாம். பத ப ம பத த ப ம பத ப ம ப ம க ம பத ம ப ம க ம ப ம க ரி கண்ண காங்க ம பத த ப ம பத த ப ம பத நீ த த ப ம ப த ப ம த ப த ம ப க ம க ப ம த த ப ம ம ப ம க ரி கண்ண காங்க பத ப ம ப த த ப ம ப ப ப த ம ப க ம க ப ம த ப த ம ப க ம ப த ப ம ப த த ப ம க ரி ரி கண்ண காங்க பத நி ச நி த ப ம ப த நி ச நி த ப ம க ம ப த நி ச நி நி ச நி ச நி நி ச ச நி நி த த ப ம ப த த ப ம க ரி கண்ண கம் பாத ப ம த ப ம ப ம க த ப த ம ப ம ரி ரி த த ப த ம ப ம க த ப த ம த ப த க ம ப த ப ம ப ம க ரி கண்ண கம் பத நீ த ப ம பத நீ ச நீ த ப ம ப த ப ம ப த நி ச நீ த ப ம ப த ப ம ப ம த ப த ம ம ம ப த க க க ம ப த ரி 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 க க ம ம ப ப த ப ம க க ம ப த ப ம ப க ம க த ப த ம த ப த ம ப ம க ம ப த ப ம ப ம க ரி க ந க ங்க. எல்லாம் ஸ்ட்ரெயிட் நோட்ஸ். பத நி ச நி நி ச நி ச ச நி ச ச நி ச ரி ரி ச நி ச ரி ரி ச நி ச ரி ரி ச நி ச நி ச நி நி ச ச நி நி த த ப ம ப த நி ச நி ச ரி க க ரி ரி ச ச ச ரி க க ரி ரி ச நி ச ரி க க க ரி ரி ச நீ ச ரி ரி ச நீ ச நி நி த த ப ம ப த நி ச நீ த ப ம க சரி க ம ப ம க ரி ரி ச நி ச ரி ச நி ச ரி க ரி ச நி ச ரி ச நி ச நி நி த த ப ம ப த நி ச நி நி ச நி நி ச நி ச ச நி ச ச நி ச நி நி ச ச நி நி ச ச நி நி ச ச த த நி நி ச ச ப ப த த நி நி ச நி த ப ப க ரி க ந க ங்க. நிறைய அப்படியே பண்ணிட்டே போகலாம்.
ஆஹா,
த ப த ம ப க க ம ப த ம ப க க ம ப த ப ம ப ம க ம ப த ம ப க த ப த ம ப க க ம ப த நி த ப ம க க ம ப த நி த த த த த நி த த நி த நி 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 த த நி த த த நி த த நி நி த த ம ம ப த த ப ம ப ம த ப த ம ப க ம க ப ம த ப ம ப ம க ரி க ந க ங்க.
எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்.
கச்சேரின்னா பண்ணலாம் நிறைய. இது சும்மா நேயர்களே உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு சாம்பிளுக்காக இது எப்படி இந்த ராகத்தோட சுகம் தெரியுது அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ இருக்கு பாருங்க நம்ம கர்நாடக சங்கீதத்தில்.
ஆ, இது ஒரு மாதிரி ஹிப்னோடைசிங் ராகம்னு சொல்லலாம் இல்லையா?
எஸ், அதான் சொன்னேன், ஒரு மிஸ்டிக்கல் மித்திக்கல் ஒரு ஹாண்டிங் சொல்கிறோம் இல்லையா, வகுலாபரணம் சொன்னோம் இல்லையா, ம் சரி கம பத நீ த ப ம க ரி ச நீ வகுலாபரணம் மாதிரி ஒரு மாதிரி சஸ்பென்ஸ்.
ஆ ஆ ஆமா. ஆமா.
ஆகிரின்னு ஒன்று இருக்குது, இந்த ஆகிரியும் அதே மாதிரி அந்த தரரீ நாரி ந ந ந ரீ ர.
ஆஹா
அது ஆகிரி வகுலாபரணத்துலேருந்து வந்தது தான் அதெல்லாம்.
ஆஹா, எக்ஸலண்ட். ஓ.
அதே மாதிரி கனகாங்கி ஒரு மிஸ்டிக்கல், ஒரு மித்திக்கல், ஒரு ஹாண்டிங் ராகம் அது.